மோடி 8 வயதாக இருக்கும்போது RSS எனப்படும் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கத்தில் தொடர்பு ஏற்பட்டது. அவருடைய 20வது வயதில் 1970ஆம் ஆண்டு அந்த அமைப்பால் மிகவும் ஈர்க்கப்பட்டு முழுநேர பிரச்சாரரானார். பின்னர் 1971இல் முறையாக அந்த அமைப்பில் இணைந்தார்.
நரேந்திர மோடி அரசியலில் கடந்து வந்த பாதை 2014. தற்போது இந்தியாவின் 14வது பிரதமராக உள்ள நரேந்திர மோடி 26 மே 2014 அப்பதவியை ஏற்றார். பிரிட்டிஷிடமிருந்து இந்தியா விடுதலை பெற்ற பின் பிறந்த முதல் பிரதமர் என பெயர் பெற்றார். 2012 மீண்டும் மணிநகர் தொகுதியில் வெற்றி பெற்று நான்காவது முறையாக முதலமைச்சரானார். இம்முறை பாத்ஸ்வேதா சஞ்சீவை 34,097 வாக்கு வித்தியாசத்தில் தோற்கடித்தார். 2014 தனது பதவியை இராஜினாமா செய்தார். 2007 டிசம்பர் 23 2007 முதல் டிசம்பர் 20 2012 வரை மூன்றாவது முறையாக முதல்வராக இருந்த மோடி இம்முறை மணிநகர் தொகுதியில் காங்கிரசின் தின்ஷா படேலை தோற்கடித்தார். 2002 மணிநகர் தொகுதியில் காங்கிரசின் ஓஷா யதின்பாய் நரேந்திரகுமாரை 38,256 வாக்கு வித்தியாசத்தில் தோற்கடித்து இரண்டாவது முறையாக முதலமைச்சரானார். ஹரியானா மற்றும் இமாச்சல் பிரதேச தேர்தல் பிரச்சாரங்களுக்கு தலைமை வகித்தார். 1996இல் பாஜகவின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். 1990 1990இல் அத்வானியின் ராமரத யாத்திரையையும் 1991 முதல் 92 வரை முரளி மனோகர் ஜோஷியின் ஏக்தா யாத்திரையும் ஒருங்கிணைக்க உதவினார். 1987 பாஜகவின் குஜராத் பிரிவிற்கு ஒருங்கிணைப்பு செயலாளராக தேர்வானார் மோடி. 1986 LK. அத்வானிக்கு பிறகு மோடி பாஜக தலைவரானார். அந்த சமயத்தில் RSS தனது உறுப்பினர்களை பாஜகவின் முக்கிய பொறுப்புகளில் நியமிக்க முடிவு செய்திருந்தது. நரேந்திர மோடி சாதனைகள் 2007ஆம் ஆண்டு இந்தியா டுடே நடத்திய தேசிய அளவிலான கருத்துக்கணிப்பில் சிறந்த முதலமைச்சர். டைம் இதழின் ஆசிய பதிப்பு முகப்பு பக்கத்தில் இடம்பெற்றார். CNN IBN news நெட்வொர்க்கின் 2014ஆம் ஆண்டிற்கான இந்தியன் விருது. 2014, 2015, 2017ஆம் ஆண்டுகளில் டைம் இதழ் வெளியிட்ட உலகின் 100 ஆதிக்கமிக்க மனிதர்களில் ஒருவர். 2014 மற்றும் 2016ஆம் ஆண்டுகளின் டைம் இதழ் வாசகர்கள் கருத்துக்கணிப்பில் வெற்றியாளர். உலகின் 15வது சத்தவாய்ந்த மனிதராக போர்ப்ஸ் இதழ் 2014இல் வரிசைப்படுத்தியது. 2015, 2016 மற்றும் 2018இல் உலகின் 9வது சக்தி வாய்ந்த மனிதர். பார்ட்டியூன் இதழின் 2015ஆம் ஆண்டின் உலகின் சிறந்த தலைவர்கள் பட்டியலில் 5வது இடம். இவரது ஆட்சியில் உலக வங்கி வெளியிட்ட தரவரிசையில் எளிதாக தொழில் துவங்கும் நாடுகள் பட்டியலில் 100வது இடம்.